بسم الله الرحمن الرحيم.
ஒரு முஸ்லீம் மறுமையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செயல்படும் போது மட்டும்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும். இன்றைக்கி முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மனம் போன போக்கில் முன்னோர்கள் எதை மார்க்கம் சொல்லி சொன்னாங்களோ அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக தான் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. இதில் ஒன்று தான் இந்த தர்கா வழிபாடு, சமாதி வழிபாடு. இது வந்து மெஜாரிட்டி முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. ஏர்வாடிக்காகட்டும், நாகூர் ஆகட்டும், இன்னும் பல தர்காக்கள் இருக்குது. அந்த தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்ட அவுலியான்னு சொல்லி அறியப்பட்ட மக்கள்கிட்ட போய், இறந்தவங்கள்ட்ட போய் உதவி தேடுறது, பிரார்த்தனைகள் செய்கிறது, குழந்தை இல்லாதவங்க குழந்தையை கேட்கறது, வியாபாரத்தில் பரக்கத்து வேணும்னு கேட்கறது, நோய் நிவாரணம் கேட்கறது, இன்ன பிற தேவைகளை கேட்கறது, இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது தான். இது செஞ்சாதான் முஸ்லீம், இது செய்யலைன்னா முஸ்லீம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க மெஜாரிட்டியான முஸ்லீம்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த கபருக்காவது போனாங்களா? எந்த கபருக்காவது போய் உதவி தேடினாங்களா? தேவைகளை கேட்டாங்களா? இதை பார்ப்பதே கிடையாது. முஸ்லீம்கள் வந்து மனம் போன போக்கில் போகிறத மார்க்கமாக நினச்சிட்டு இருக்கிறோமே தவிர நம்மளுடைய வழிகாட்டுதல் எங்கே இருக்குது, வழிகாட்டு எங்கேருந்து பெறணும், எதுவுமே இல்லை. அப்போ இந்த மாதிரி கபர், ஏன்னா ரசூல்லா காலத்தில் என்ன சொல்ற, ரசூல்லா காலத்தில் கபறுகள் இல்லை. சில பேர் வாதம் வைக்கிறது, முன்னோர்கள் வாழ்ந்த கபர் எதுவும் இல்லை, அதெல்லாம் ரசூல்லா போகல, இப்படிங்கிற வாதத்தை வைக்கிறது. இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது முஸ்னத் அகமதுல 4085 ரசூல்லா ஒரு கபரை சுட்டி காட்டுறாங்க. அப்போ கபூரில் வந்து வாழ்ந்த நல்லவர் அப்படின்னு சொல்லி தெரியும் போது அந்த நல்லவர்கள் வாழ்ந்து மௌத்தா போன கபூரில் போய் கேட்கலாம் அப்படின்னா நபி கேட்டிருப்பாங்கல்ல, இந்த இடத்துல நல்லவர்கள் ரெண்டு பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நபிக்கு உறுதியாக தெரியுது. அப்போ அது மார்க்கமாக இருந்ததுன்னா, அங்கே போய் துவா செய்யறது மார்க்கமாக இருந்ததுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செஞ்சு அங்கே போய் துவா செஞ்சுருப்பாங்களா இல்லையா? ஏன்னு கேட்டால் இந்த போலித்தனமான ஆலிம்கள் வெவ்வேறு வாதங்களை வைக்கிறாங்க கபூர் வழிபாட்டுக்கு. இந்த மாதிரி ஆதாரங்கள் எப்படி வைக்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நல்லவங்க கபர் எதுவும் இல்லை, அதெல்லாம் நபி போகல, இப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நல்லவர்களை கபர் அடையாளம் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு முஸ்னத் அகமதுல 4085 இப்னு மசூத் அவங்க வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஆட்சியாளர் ஒருவர், முன்னாடி வாழ்ந்த ஆட்சியாளர் ஒருவர் அரசவையில் இருந்து கொண்டு ஒரு முறை சிந்தித்து கொண்டிருந்தார். முன்னாடி வாழ்ந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போது அவர், இது எல்லாம் ஒரு நாள் நம்மிடமிருந்து போய்விடும் என்றும் தாம் வகிக்கும் பதவி தாம் இறைவனை வழிபட விடாமல் தம்மை திசை திருப்புது. இந்த அரச பதவி இருக்குல்ல, அல்லாவை விட்டு திசை திருப்புது அப்படின்னு உணர்ந்தார். எனவே ஒரு நாள் இரவில் அவர் தமது கோட்டையை விட்டு ரகசியமாக வெளியேறி வேகமாக நடந்து வேறொருவரின் ஆட்சிக்குட்பட்ட பகுதிக்கு காலையில் போய் சேர்ந்தார். இந்த அரச பதவி நமக்கு தொந்தரவாக இருக்குது, அல்லாவை நோக்கி நம்மளை வந்து செல்ல விட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி வேறொரு நாட்டுக்கு இரவோட இரவா போயிடுறாரு. அந்த பகுதி கடற்கரைக்கு போய் அங்கே இருந்து கூலிக்கு செங்கல் தயாரிக்கும் பணி செய்து வந்தார் ஒரு அரசர். அரசர் என்ன பண்ணுறாருன்னா வேறொரு நாட்டுக்கு போய் அங்கே வந்து கூலி தொழில் செய்கிறார், செங்கல் தயாரிக்கும் பணி செய்து வந்தார். கிடைக்கும் வருவாயில் உணவு உண்டு விட்டு எஞ்சியதை தர்மம் செய்வார். அவர் இவ்வாறு தொடர்ந்து செய்து வந்தார். இப்படி இருக்கிறார் அவர். அல்லாஹ் வழிபட்டுக்கிட்டு கிடைக்கிற காசில் சாப்பிட்டுக்கிட்டு எஞ்சிய தர்மம் பண்ணிட்டு இருக்கிறார். இறுதியில் அவரது வழிபாடு, அவருடைய மாண்பு உள்ளிட்ட அவர் குறித்த தகவல் யாவும் அந்நாட்டு அரசருக்கு எட்டின. எனவே அந்த அரசர் அவரிடம் ஆள் அனுப்பி அவரை நம்மிடம் அழைத்து வர சொன்னார். ஆனால் அவரோ அரசரிடம் செல்ல மறுத்துவிட்டார். அந்த நாட்டு மன்னர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு இப்படி வழிபடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் அரசர் அவரை அழைத்து வர ஆள் அனுப்பி போக மாட்டேங்கிறார், மறுத்துறாரு, போக மாட்டேங்கிறாரு. ஆனால் இந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள கருத்து பிரகாரம் இந்த ஹிலாபத்தை பேசுகிறாங்கல்ல, இவங்களை எதிர்வாதம் வைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஒரு அரசர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த அரசராக இருந்து இறை சட்டத்தை அவர் நிலைநாட்டி இருக்கலாம் இல்லை. ஒரு அரசருங்கும் போது அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை மக்கள் வந்து கேட்டு தான் ஆகணும் அப்படி கட்டாயத்தில் இருக்கும்போது அவர் இறை சட்டத்தை போதிச்சிருந்திருக்கலாம். அவர் வந்து இப்படி நாடு கடந்து போனதும் தவறானது. இந்த வாதத்தை வைக்கிறது வாய். ஒரு அதிசயம் எப்படி எப்படி புரியணும், எப்படி எப்படி புரியக்கூடாத விஷயம்லாம் இருக்குது, அதுக்காக சொல்ல வரது. இப்போ வந்து இந்த அரசர் கூப்பிட்ற போக மறுத்துறார். அப்போதும் அவர் செல்ல மறுத்தார். மீண்டும் அரசர் அவரிடம் ஆள் அனுப்பினார். அப்போதும் அரசரிடம் செல்வதற்கு மறுப்பு தெரிவித்த அவர், எனக்கும் அவருக்கும் என்ன ஒட்டுறவு இருக்கிறது, நான் ஏன் அவரிடம் செல்ல வேண்டும் என கேட்டார். அதனால் அரசரே பயணித்து அவரிடம் வந்து சேர்ந்தார். அரசர்கிட்ட போக மாட்டேங்கிறாரு. அப்போ இந்த அரசரை அந்த கூலியாள்கிட்ட போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அரசரை கண்ட அந்த மனிதர் பின்வாங்கி விரண்டோடினார். இதை கண்ட அரசர் அவருக்கு பின்னால் துரத்தி கொண்டு ஓடினார். ஆனால் அரசர் அவரை நெருங்க முடியவில்லை. அப்போது அரசர், அல்லாவின் அடியாரே, என்னிடம் உமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று குரல் கொடுத்து அவரை மேற்கொண்டு ஓடவிடாமல் நிறுத்தி இறுதியில் அவர் அருகில் சென்றார். பிறகு அரசர் அந்த மனிதரிடம், அல்லாஹ் உமக்கு அருள் புரிவானாக, நீர் யார் என்று வினவினார். அதற்கு அவர், நான் இன்னாரின் மகன், இன்னார் இன்னினவற்றின் ஆட்சி அதிகாரம் உடையவன். ஒரு முறை நான் இவ்விவகாரம் தொடர்பாக சிந்திச்சிட்டு இருந்தேன். அப்போது நான் வகிக்கும் பதவி ஒரு நாள் என்னிடமிருந்து போய்விடும் என்றும் நிச்சயமாக அது இறைவனை வழிபட விடாமல் என்னை திசை திருப்புது என்று உணர்ந்தேன். எனவே அதை கைவிட்டு விட்டு இங்கு வந்து வல்லமையும் மாண்பு மிக்க என் இறைவனை வழிபட்டு வருகிறேன் பதிலளிக்கிறார். இவருடைய செய்தியெல்லாம் சொல்றார். நான் ஒரு அரசனாக இருந்தேன், அரசனாக இருக்கிறது வந்து அல்லாஹ் கிட்ட நெருக்கிறதுக்கு வந்து இது தடையாக இருக்குது, அதனால் அதை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த அரசர், நீர் செய்த செயல் உம்மை விட எனக்கே மிகவும் தேவை. அந்த அரசு நீ செஞ்ச வேலை உன்னை விட எனக்கு அதிகம் தேவையா இருக்குது அப்படிங்கிறாரு. கூறி தமது ஊர்தி பிராணிலிருந்து கீழே இறங்கி அதை அப்படியே சுதந்திரமாக திரிய விட்டு பிறகு அவரை பின்தொடர்ந்து போறார். பின்னர் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வை இருவரும் ஒன்று சேர்ந்து வழிபட்டு வந்தனர். பிறகு இருவருக்கும் ஒன்றாகவே இறப்பை தருமாறு அல்லாஹ்விடம் வேண்டினர். அவ்வாறே அவ்விருவரும் ஒன்றாகவே இறந்தனர். ரெண்டு பேரும் வந்து வாழ்றாங்க, ரெண்டு பேரும் ஒட்டுக்கா மௌத்தா போயிடுறாங்க. இவ்வாறு அறிவித்த என் தந்தை அப்துல்லா பின் மசூத் அவர்கள், நான் மட்டும் எகிப்தில் உள்ள ருமைலா என்னும் இடத்தில் இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்ன அதே வர்ணனைப்படி அவ்விருவரின் அடக்க ஸ்தலங்களை உங்களுக்கு காட்டியிருப்பேன் என்று கூறினார்கள். அப்போ இந்த கபூர் எங்கே இருக்குன்னா எகிப்தில் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அடையாளம் காட்டியிருந்திருக்கிறாங்க. எகிப்தில் வந்து ருமைலா அப்படிங்கிற இடத்துல இருக்குது, அடையாளம்லாம் காட்டியிருக்கிறாங்க. அதோட மண் இப்படி இருக்கும், அது சைஸ் இப்படி எல்லாம் அடையாளம் காட்டியிருக்கிறாங்க. இப்படி அடையாளம் காட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபூரு வழிபாடு மார்க்கத்தில் இருக்குது அப்படின்னா, இறந்து போன நல்லவங்கள்ட்ட கேட்பது மார்க்கம் அப்படின்னா ஒரு சகாபியாவது அனுப்பியிருப்பாங்களா இல்லையா? இல்லை இது தெரிஞ்ச சகாபாக்கள் யாராச்சும் வந்து இந்த நடைமுறை மேற்கொண்டாங்களா? எகிப்து இஸ்லாமிய ஆட்சி ஆச்சு இல்லை, அப்பயாவது எந்த சகாபியாவது போய் இப்போ வந்து அம்ரு பின் ஆஸ் அந்த மாதிரி சகாபாக்கள் இன்னும் பல சகாபாக்கள்லாம் போய் நபிஸ்லாம் சொன்ன அடையாளத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கபூரில் போய் தங்களோட வழிபாடு அமைச்சுக்கிட்டாங்களா? எதுவுமே இல்லை. இது ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. நபிஸ்லாம் ஒரு சம்பவத்தை, இதில் நிறைய வேற சில படிப்பினை இருக்குது, வேற சில பாடம் இருக்குது, வேற சில விஷயங்கள் வந்து இதில் எடக்கு முடக்கா கேட்கக்கூடிய கேள்விகளும் இருக்குது. இந்த செய்தியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நாம் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டால், கபுரு தெளிவாக தெரியுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டியிருக்கிறாங்க. அடையாளம் காட்டியும் ஏன் போய் சகாபாக்கள் யாரும் போய் வந்து அந்த கபூரில் போய் நிற்கல, கபூரில் சஜிதா பண்ணல, ஏன் போய் தங்களுடைய தேவைகளை கேட்கல? ஏன் அப்படின்னா இந்த கபூர் வழிபாட்டுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு இடம்தான் இந்த தர்காக்கள். இந்த வழிபாடுகள் அங்கே நடக்குது. ஏன்னா யூதர்கள் செஞ்சு வந்த வேலை என்ன? நபிமார்கள் இறந்து போனால் அல்லது நல்லவங்க இறந்து போனால் அவங்கள அடக்கம் பண்ணி அங்கே வழிபாடு நடத்த ஆரம்பித்தாங்க. இதை யூதர்களை பற்றி நபி சொன்ன ஒரு முடிவான ஒரு விஷயம். இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இருக்கும்போது இந்த மாதிரி கபர்களை கட்டுவதே வந்து நபி வழிக்கு எதிரானது. அப்போ அதனால் தர்கா வழிபாடு அப்படிங்கிறது இஸ்லாத்துக்கு எதிரானது. ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாத வேலை. இதை செஞ்சோம்னா இஸ்லாத்தை விட்டு போயிடுவோம். அங்கே வழிபாடுகள்னு சொல்லி நேர்ச்சை பண்ணுறது, அறுத்து பலியிடுறது, இதெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளதா? இது முஸ்லீம்கள் வந்து மீண்டும் பழைய பாதைக்கு போயிட்டுருக்கிறாங்க. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆமாம் இது தவறு அப்படின்னு சொன்ன ஒரு நிலை மாறி இன்னைக்கு தீய ஆலிம்கள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடியவங்க தங்களுக்குள்ள இயக்க சண்டையை தீர்ப்பதற்கே வந்து டைம் பத்தல.
இந்த அடிப்படை கொள்கை பேசுவதற்கு ஆளும் இல்லாமல் போகுது. அப்போ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த அடிப்படை விஷயங்களில் முஸ்லீம்கள் கவனம் செலுத்தணும். அப்படின்னா குரானில் அல்லாஹ் தன்னை பற்றி எப்படி அறிமுகப்படுத்துகிறான், நபிமார்களுக்கு என்ன உரிமை வழங்கியிருக்கலாம், இதெல்லாம் பார்க்கணும். ஒரு நபியே வந்து தன்னை வழிபட சொல்றதுக்கு உரிமை இல்லை, மலக்குகளுக்கு உரிமை இல்லை, யாருக்கும் உரிமை இல்லை. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை எந்த மனிதருக்கும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா இஸ்லாத்தை விட்டு போயிடுவோம். அப்போ அதனால தான் இந்த கபூர் அடையாளம் காட்டப்படுது. எகிப்தில் வந்து ருமைலாங்கிற இடத்துல இருக்குன்னு அடையாளம் காட்டப்பட்டும் எந்த சஹாபியும் அந்த கபூரை நோக்கி போகல. ஏன்னா இஸ்லாத்துக்கு இது சம்மந்தம் இல்லை. கபூர் வழிபாடு இஸ்லாத்தை விட்டு நம்ம வெளியேற்றக்கூடிய அம்சம். அதில் கபூர் வழிபாட்டிலிருந்து விலகி இருப்பது தான் மறுமை வெற்றிக்கு வழிவகுக்கும்.
الحمد لله رب العالمين. الرحمن.